بسم الله الرحمن الرحيم. In the name of Allah, the most gracious, the most merciful.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ألا لا يخلون رجل بامرأة إلا كان ثالثهما الشيطان. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தை தீமைகளிலிருந்து பாதுகாப்பதற்காக எந்த சூழலெல்லாம் தீமைகள் ஏற்படும், ஷைத்தானின் மூலமாக கெட்ட ஊசலாட்டங்கள் ஏற்படும் என்பதையெல்லாம் தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார். அந்த வரிசையிலே ஜாமிஅ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அலா, அறிந்து கொள்ளுங்கள், லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பி இம்ரஅத்தின், ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் அமர்ந்திருக்க வேண்டாம். ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருந்தால் இல்லா கான சாலிசுஹுமா ஷைத்தான், அவர்களில் மூன்றாவது நபராக ஷைத்தான் அங்கே இருக்கிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். திருமணம் முடிப்பதற்கு விலக்கப்பட்ட ஆண்களாக இருந்தால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அதே நேரத்தில் திருமணம் முடிப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு ஆணும் பெண்ணும் இவர்கள்தான் அந்நிய ஆண் அந்நிய பெண் என்று ஷரியத் அடையாளப்படுத்துகிறது. இது போன்ற நிலையில் உள்ள இருவர் ஒரு இடத்திலே தனிமையில் இருந்தால் ஷைத்தான் அங்கே வந்து விடுகிறான். அந்த ஆணுடைய பெண்ணுடைய உள்ளங்களிலே அமர்ந்து வஸ்வசா என்று சொல்லப்படக்கூடிய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த பெண்ணை பற்றிய தவறான சிந்தனையை இந்த ஆணுடைய உள்ளத்திலும், ஆணை பற்றிய தவறான சிந்தனையை பெண்ணுடைய உள்ளத்திலும் ஏற்படுத்தி முதலிலே அவர்களுக்கு மத்தியில் பார்வையில் வித்தியாசப்படுத்தி, பிறகு பேச்சிலே மாற்றத்தை ஏற்படுத்தி தவறு செய்வதற்கு உண்டான ஒரு சூழலை கொண்டு வந்து ஏற்படுத்தி விடுகிறான். எனவே எந்த நிலையிலும் ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்க வேண்டாம், அங்கே ஷைத்தான் இருக்கிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித சமுதாயத்திற்கு தந்திருக்கிற இந்த எச்சரிக்கை ஜாமிஉ திர்மிதி என்ற நபிமொழியிலே பதிவாகியிருக்கிறது. பொதுவாகவே கடந்த சில நாட்களாக ஷைத்தான் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்குகள் எவ்வாறெல்லாம் வரும் என்பதை சொல்லப்பட்டு கொண்டே வருகிற இந்த வேளையில ஷைத்தான் மனிதர்களை கெடுப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக பெண்களைத்தான் வைத்திருக்கிறான் என்பதையும் ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல தவறவில்லை. எனவே ஒரு அந்நிய பெண்ணோடு தனித்திருத்தல் என்பது எந்த நிலையிலும் ஒரு ஆணுக்கு ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நபிமொழியினுடைய முத்தாய்ப்பான கருத்தாக இருக்கிறது. வேறு சில நபிமொழிகளிலே இன்னமும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையோடு பேசியிருக்கிறார்கள். ஒரு பன்றி இறைவனால் அசுத்தமானது, அல்லாஹுடைய தூதரால் அசுத்தமானது என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிராணி சேற்றுக்குள்ளும் சகதிக்குள்ளும் சிக்கி ஒரு சாக்கடைக்குள்ளே இருந்து மூழ்கி முழுமையாக தன்னுடைய மேனையிலே சேற்றை பூசிக்கொண்டு வெளியே வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அது கூட பரவாயில்லை, ஆனால் அதை விட மோசமானது ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருப்பது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். அப்படியானால் முதலிலே சொன்ன காரியத்திலே ஏற்படக்கூடிய அந்த அசிங்கத்தை விட இந்த தனிமையிலே அசிங்கம் ஏற்படுவதற்கும் அவமானம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே எந்த நிலையிலும் ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கவே கூடாது என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு உணர்த்தி இருக்கிறார்கள். ஒரு நபிமொழியிலே இப்படியும் வருகிறது. சஹீஹுல் முஸ்லிம் என்ற நபிமொழி கிரந்தத்திலே இந்த நிகழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரு வழியாக போய்க் கொண்டிருந்தார்கள். ஒரு பெண்ணின் மீது யதார்த்தமாக பார்வைப்பட்டுவிட்டது. நபி அவர்கள் பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள், பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். சமுதாயத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக அந்த பெண்ணை பார்த்த உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேக வேகமாக தன்னுடைய இல்லத்திற்கு வந்துவிட்டார். வீட்டிலே ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களிலே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒருவர். அவருடைய இல்லத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உடனடியாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு முடித்ததற்கு பிறகு சஹாபாக்கள் குழுமி இருந்த இடத்திற்கு நபி அவர்கள் வந்து பேச ஆரம்பித்தார்கள். இன்னல் மர்அத தக்பலு பிஷ்ஷைத்தான் வ தத்பரு பிஷ்ஷைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஷைத்தான்கள் ஒரு பெண் வெளியே செல்ல ஆரம்பித்து விட்டால் அந்த பெண் முன்னோக்கி செல்கிற போது அவளோடு சேர்ந்து ஷைத்தானும் போகிறான், அவள் பின்னோக்கி செல்கிற போது அவளோடு சேர்ந்து ஷைத்தானும் வருகிறான் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த நபிமொழியினுடைய கருத்து இதுதான். ஒரு பெண் தனிமையிலே இருக்கிற போது அந்த பெண்ணுடைய முற்பகுதிகளை பிற்பகுதிகளை ஆண்களுக்கு அலங்காரப்படுத்தி ஏதாவது தேவையில்லாத மனக்குழப்பங்களை ஆண்களுக்கு ஏற்படுத்தி தவறு செய்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று அவன் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற எச்சரிக்கையை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். அப்படியானால் எந்த சூழலிலும் ஒரு அந்நிய பெண்ணோடு ஒரு ஆண் தனித்திருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொள்ளவே கூடாது என்பதைத்தான் இந்த நபிமொழிகள் அனைத்தும் எடுத்துக்காட்டிக் கொண்டே இருக்கிறது. ஆண்களும் பெண்களும் தூய்மையானவர்கள்தான், நல்லவர்கள்தான். ஆனால் அதே நேரத்தில் மூன்றாவதாக ஒருவன் இருக்கிறானே, ஷைத்தான், அவன் தவறான எண்ணங்களை போட்டுக்கொண்டே இருப்பான் என்பதைத்தான் இந்த நபிமொழிகள் நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. ஆனால் இந்த பேணிக்கையான இந்த சூழலெல்லாம் இன்று முஸ்லிம் சமுதாயத்தினுடைய குடும்பங்களிலே இருந்து எடுக்கப்பட்டு சர்வசாதாரணமாக அந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுவதை பார்க்க முடிகிறது. சில நேரங்களில் இதுவெல்லாம் சகஜம்தானே, இதையெல்லாம் விட்டு எப்படி மனிதனுடைய வாழ்க்கையிலே தவிர்த்திருக்க முடியும் என்பன போன்ற ஐயங்கள் கூட நம்முடைய உள்ளங்களிலே வருகிறது. ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கக்கூடாது என்று சொன்னால் அது எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் அதை ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பெண் அவசரமாக ஒரு மருத்துவமனைக்கோ அல்லது வேறு தூரமான இடங்களுக்கோ பயணிக்க வேண்டியது இருக்கிறது. அது போன்ற நேரங்களிலே தனியாக ஒரு பெண் ஆட்டோவிலே ஏறி அமர்ந்து செல்லுதல் என்பதும் தவிர்க்கப்பட வேண்டியதுதான். ஏனென்று சொன்னால், ஆட்டோவிலே ஒரு பெண் மாத்திரம் தனியாக செல்கிற போது, அல்லது கார்களிலே ஒரு பெண் மாத்திரம் வாடகை கார்களிலே தனியாக செல்கிற போது, அங்கேயும் ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்கிற ஒரு சூழல் வருகிறது. ஆணும் பெண்ணும் தனிமையாக இருத்தல் என்பது வீடுகளிலே மாத்திரம் என்பதல்ல, எந்த நிலைகளெல்லாம் ஏற்படுகிறதோ அந்த நிலைகளெல்லாம் நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களை துணைக்கு அழைத்துக் கொள்ளலாம், அல்லது பெண்களாக இருப்பவர்கள் அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு விலக்கப்பட்டிருக்கக்கூடிய உறவுக்கார பெரிய ஆண்களை அழைத்துக் கொள்ளலாம். இது போன்ற நிலைகளைத்தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, ஆனால் இன்றைய சூழல்களிலே உறவினர்களை முறித்து வாழக்கூடிய பல இளம் பெண்கள் ஒரு ஆணோடு தனிமையில் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அது கொஞ்ச தூரமாக இருந்தாலும் சரி, நீண்ட தூரமாக இருந்தாலும் சரி, இது போன்ற சூழ்நிலைகள் உருவாகிற போது முதல் தடவையிலே சாதாரணமாக இருக்கலாம், அடுத்த தடவையிலே சற்று பேச்சுக்கள் அதிகமாகலாம். இதன் மூலமாக தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் கடைகளிலே வேலைக்கு அமர்த்தக்கூடிய ஆண்கள் நிர்வாகம் செய்யக்கூடிய கடைகளிலே பெண்களை வேலைக்கு வைத்திருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் வருகிற போது எந்த வியாபார நுகர்வோர்களும் வராத அந்த நிலையில் ஒரு ஆணும் பெண்ணும் அங்கேயும் தனித்திருக்கக்கூடிய பல நிலைகள் ஏற்படுகிறது. அதுவும் இன்னும் தெளிவாக சொல்ல போனால், ஏசி அறைகள் போன்ற கண்ணாடி ரூம்களுக்குள்ளாக அமர்ந்து தனியாக ஒரு ஆணும் பெண்ணும் கணினியிலே வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை வருகிற போது முஸ்லிம்களாக இருப்பவர்கள் இந்த விஷயத்திலே எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்க வேண்டும். வீட்டிலே பெண்களை வேலைக்கு வைத்திருக்கிறோம். வீட்டிலே மனைவியாக இருப்பவர் வெளியிலே செல்ல வேண்டிய சூழ்நிலை, தாயை பார்ப்பதற்காக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, உறவுக்காரர்களை பார்ப்பதற்காக செல்ல வேண்டிய சூழ்நிலை, இது போன்ற நிலை நேரங்களெல்லாம் வீட்டிலே இருக்கிற வேலைக்கார பெண்களுக்கு விடுமுறை அளித்து அவர்களை அவர்களுடைய வீட்டுக்கு அனுப்பி வைத்துவிட வேண்டும். தன்னுடைய கணவனோடு அந்த வேலைக்கார பெண் வீட்டிலே தனிமையில் இருக்கிற ஒரு சூழ்நிலையை எந்த நேரத்திலும் உருவாக்கி உருவாக்கிவிடக்கூடாது. இது போன்று எந்த சூழ்நிலையெல்லாம் ஆண்களும் பெண்களும் தனிமையாக இருக்கிற ஒரு நிலை வருகிறதோ அங்கெல்லாம் மூன்றாவதாக ஷைத்தான் இருக்கிறான் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி இருக்கிறார். ஒரு உதாரணத்திற்காக ஒரு சில விஷயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதே போன்று எல்லா நிலைகளிலும் நாம் கவனத்திலே கொண்டு ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து முற்றாக முஸ்லிம் சமுதாயம் விலகி இருப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருவானாக.